பள்ளிக்கூடம் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் ஏறுபூட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் சந்தைக்குதான் போறவனும் ஷாப்பிங் மால் போறப்பணும் வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழிப்பையில வாங்க No. Thank tenga... you. சாப்பிடுறாங்க சாப்பிட்டு மிச்சத்தை நீலியோட சேர்த்து கட்டி ரப்பை வலிக்குதுங்க மனசுதானே வலிக்குதுங்க வாயில்லா ஜீவங்கள நினைச்சுதானே வலிக்குதுங்க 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 மனசுதானே வலிக்குதுங்க வாயில்லா ஜீவங்கள நினைச்சுதானே வலிக்குதுங்க சொல்லி கொடு கசாப்பு கடையில நீ இல்ல இல்ல தான் கட்டி வாங்கு சாயா கடையில நீ நெகிழி கப்ப வேணாம் சொல்லு தான் கழுவ சொல்லி கேட்டு நீ வாங்கி குடி நெகிழி குப்பைய பிரிச்சு வையே மறு சுழற்சிக்கு அனுப்பி வையே முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி மறுபடியும் பயன்படுத்து மாறனுங்க சொன்னதா காதி கொஞ்ச வாங்கு மாற வேணும் மாற வேணும் அனைவரும் நீ முதலாளா துவக்கணும் கைவிடு கைவிடு நெகிழிய கையிலடு கையில மஞ்ச பைய கைவிடு கைவிடு நெகிழிய கையிலடு கையிலடு மஞ்சப்பைய ஹலோ இது எந்த சினிமா பாடலும் கிடையாது நமது தமிழக அரசு சார்பில் அடிக்கடி நீங்கள் வண்ண தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க தமிழக அரசு சார்பில் நெகிழியை ஒழிப்போம் மீண்டும் மஞ்சப்பையை கையில் எடுப்போம் என்ற திட்டத்தின் கீழ் தமிழக அரசு சார்பில் ஒளி ஒளிப்பதிவு செய்யப்பட்டு வண்ண தொலைக்காட்சிகளில் விளம்பர பாடலாக வந்தது அது சினிமா பாடலை போலவே நமக்கு அழகிய நடனத்தை தந்து அவசியத்தையும் மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்திய கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ செல் அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நமது சார விழாவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அடுத்த